வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி இன்று நொய்டா பயணம். மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைப்பதுடன் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். வரும் 2022ஆம் ஆண்டிற்குள் வீடு இல்லாத அனைவருக்கும் வீடு வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் பெண்களுக்கு நாரி சக்தி புரஸ்கார் விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஜனநாயகம் மற்றும் இந்தியாவின் நீடித்த வளர்ச்சிக்கு பங்களித்தமைக்காக குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவிற்கு கௌரவ டாக்டர் பட்டம் கோஸ்டாரிகா பல்கலைக்கழகம் வழங்கியது. புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினருக்கு உதவும் வகையில் இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான ஊதியத்தை தேசிய பாதுகாப்பு நிதிக்கு வழங்கினர் இந்திய கிரிக்கெட் அணியினர். இனி விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி இன்று பெருநகர நொய்டா செல்கிறார். அங்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா தொல்லியல் கழகத்தை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைப்பதுடன் அந்த வளாகத்தில் தீனதயாள் சிலையையும் திறந்து வைக்கிறார். மத்திய தொல்லியல் துறையின் கீழ் வரும் இந்த கழகமானது நொய்டாவின் அறிவுசார் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ளது. நொய்டாவின் மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைப்பதுடன் சிட்டி சென்டரையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொது போக்குவரத்தை ஏற்படுத்தும் வகையில் தில்லி மெட்ரோ ரயில் சேவையின் தொடர்ச்சியாக 6.6 கிலோமீட்டர் தொலைவிற்கு நொய்டா மெட்ரோ ரயில் சேவை உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 அனல் மின் திட்டங்களுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுவதுடன் பிஜேபி பொதுக்கூட்டத்திலும் பிரதமர் உரையாற்ற உள்ளார். பிரதமரின் நொய்டா வருகையை முன்னிட்டு உத்தரப்பிரதேசின் பல்வேறு இடங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள வீடு இல்லாத அனைத்து மக்களுக்கும் வரும் 2022ஆம் ஆண்டிற்குள் வீடு வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி காட்சி மூலம் லக்னோ மெட்ரோ ரயில் திட்டத்தின் வடக்கு தெற்கு வழித்தடத்தில் ரயில் சேவையை தொடங்கி வைத்த பிரதமர் ஆக்ரா மெட்ரோ ரயில் திட்டத்திற்கும் 660 மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் அனல் மின் நிலையத்திற்கும் அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், இந்தியாவில் வீடற்றவர்கள் யாரும் இல்லை என்ற நிலை உருவாக்கப்படும் என்றார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் இதுவரை 1.5 கோடிக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டில் அமைதியான சூழல் நிலவச் செய்வதன் மூலமே ஒற்றுமையை நிலைநாட்ட முடியும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளுக்கு வீடுகளுக்கான சாவியையும் பிரதமர் வழங்கினார்.
பின்னர் காசியாபாத்தில் தில்ஷாத் கார்டன் ஷாஹித் ஷீத்தல் இடையேயான மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைத்த பிரதமர் தில்லி காசியாபாத் மீரட் இடையிலான மண்டல துரித போக்குவரத்து திட்டத்திற்கும் அடிக்கல் நாட்டினார். இந்த திட்டம் நாட்டில் அடுத்த தலைமுறை நகர்ப்புற கட்டமைப்பு வசதியில் ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்துவதாக அமையும் என்று அவர் தெரிவித்தார். மெட்ரோ ரயில் மற்றும் துரித போக்குவரத்து திட்டங்கள் செயல்பாட்டிற்கு வரும்போது தில்லியிலிருந்து வரும் வாகனங்கள் காசியாபாத் நகருக்குள் நுழையாமல் செல்லவும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் உதவிகரமாக இருக்கும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். பின்னர் மெட்ரோ ரயிலில் பயணம் செய்த பிரதமருடன் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்ட ஏராளமானோர் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். மேலும் காசியாபாத் அருகே உள்ள ஹிண்டன் விமானப்படை விமான நிலையத்தில் பயணிகளுக்கான விமான போக்குவரத்து முனையத்தையும் பிரதமர் திறந்து வைத்து பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். புதிய இந்தியாவை உருவாக்கவும் நவீன கலாச்சாரத்தை பின்பற்றவும் பெண்களின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நேற்று நடைபெற்ற தேசிய மகளிர் வாழ்வாதார மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், மகளிர் மேம்பாட்டிற்கும் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கவும் மத்திய அரசு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது என்றார். மத்திய அரசின் அனைத்து திட்டங்களிலும் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மகளிர் சுய உதவி குழுவினரின் உன்னதமான பணிகளை பாராட்டிய பிரதமர், அவர்களது பணி அந்தந்த குடும்பத்தினருக்கு மட்டுமல்லாது ஒட்டுமொத்த நாட்டின் வளர்ச்சிக்கும் வழிவகை செய்வதாக கூறினார். கிராமங்களிலிருந்தும் நகரங்களிலிருந்தும் வரும் பெண்கள் சுய தொழில் மேற்கொள்ளவும் வளமான வாழ்வை அமைத்துக் கொள்ளவும் வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வருவதாக பிரதமர் அப்போது குறிப்பிட்டார். இந்த கூட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் தங்களது பணி அனுபவத்தை பிரதமருடன் பகிர்ந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மகளிருக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் பிரதமர் வழங்கினார். முன்னதாக அங்குள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் பிரதமர் நரேந்திர மோடி வழிபாடு நடத்தினார். இந்த ஆலயத்தில் தாழ்வாரத்துடன் கூடிய நடைபாதை அமைப்பது உள்ளிட்ட மேம்பாட்டு பணிகளையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய பெண்களுக்கு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் நாட்டின் உயரிய விருதான நாரி சக்தி புரஸ்கார் விருதுகளை வழங்கி கௌரவித்தார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திராவக வீச்சால் பாதிக்கப்பட்டவரும் சமூக செயற்பாட்டாளருமான பிரக்யா பிரசூன், ராணி மிஸ்திரி சுனிதா தேவி, கடற்படையின் முதல் பெண் விமானியான ரேஷ்மா நிலோஃபர், பெண் கமாண்டோ பயிற்சியாளர் சீமா ராவ், ஆன்மீக சொற்பொழிவாளர் பிரம்மகுமாரி சிவானி, வன உயிரின பாதுகாவலர் சோனியா ஜப்பார் மற்றும் ரீட்டா பகுகுணா ஜோஷி உள்ளிட்ட 41 பெண்களுக்கும் தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் சத்துணவுத்துறை உள்ளிட்ட 3 மகளிர் அமைப்புகளுக்கும் இந்த விருது வழங்கப்பட்டது. ஆண்களுக்கு இணையான பெண் குழந்தைகள் விகிதத்தை அதிகரிக்க பாடுபட்டதற்காக தமிழக சமூக நலத்துறைக்கு இந்த விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மேனகா காந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கு கோஸ்டாரிக்காவில் உள்ள ஐநா அமைதி பல்கலைக்கழகம் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. சட்ட விதிகள், ஜனநாயகம் மற்றும் இந்தியாவின் நீடித்த வளர்ச்சி ஆகியவற்றிற்கு வெங்கையா நாயுடு ஆற்றிய பணிகளை பாராட்டும் வகையில் அவருக்கு இந்த டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தின் தலைவரிடமிருந்து குடியரசு துணைத் தலைவர் டாக்டர் பட்டத்தை பெற்றுக்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த பட்டம் இந்தியாவுக்கு கிடைத்த பெருமை என்றும் தனி நபராக தாம் எதையும் சாதித்து விடவில்லை என்றும் கூறினார். நாகரிகம் மற்றும் கலாச்சாரத்துடன் அமைதியை நிலைநாட்டும் வகையிலான நாட்டைச் சேர்ந்த தமக்கு அளிக்கப்பட்டுள்ள டாக்டர் பட்டம் பெருமை அளிக்கக்கூடியது என்று தெரிவித்த அவர், மகாத்மா காந்தியின் 150வது பிறந்த நாளை உலக நாடுகள் கொண்டாடும் சூழலில் இந்த பட்டம் கிடைத்திருப்பதை வரவேற்கிறேன் என்றார். பிஜேபி நாடாளுமன்ற குழு கூட்டம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. பிஜேபி தலைவர் அமித்ஷா, மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் இந்தியா ஒற்றுமையுடன் செயல்பட்டு வருவதாகவும் நமது ஆயுத படையினர் குறித்து நாடு பெருமை அடைவதாகவும் கூறினார். இந்தியாவின் பாதுகாப்பு படையினர் மீது நாடு மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளது என்று குறிப்பிட்ட பிரதமர், நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான விஷயத்தில் எதிர்க்கட்சிகளின் மலிவான அரசியலை 130 கோடி இந்தியர்களும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார்கள் என்றும் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற தேர்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாக பிஜேபி வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இயற்கை காட்சிகளை ரசித்தபடி நீலகிரி மலை ரயிலில் பயணம் செய்யும் வகையில் கண்ணாடியால் ஆன மேற்கூரையுடன் கூடிய புதிய ரயில் சேவையை ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல் தொடங்கி வைத்தார். காணொலி காட்சி மூலம் இத்திட்டத்தை தொடங்கி வைத்த அவர், நாட்டில் உள்ள 500 ரயில் நிலையங்களை விமான நிலையங்களுக்கு இணையாக மேம்படுத்தும் திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். நீலகிரி மலை ரயிலை போன்ற புதிய விஸ்டோடம் எனப்படும் கண்ணாடி மேற்கூரையால் ஆன ரயில்கள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள அரக்குவேலி, காஷ்மீர், மும்பை தாதர் மற்றும் கோவா இடையே இயக்கப்படுவதாக நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்தார். இதுபோன்ற மேலும் 100 ரயில் பெட்டிகளை தயாரிக்க பணி ஆணை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதன் மூலம் டார்ஜிலிங் மலை ரயில் உள்ளிட்ட நாட்டில் தற்போதுள்ள 5 மலை ரயில் பாதைகளிலும் கண்ணாடி மேற்கூரையால் ஆன 13 ரயில் பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. நீலகிரி மலை ரயிலில் இணைக்கப்பட்டுள்ள புதிய ரயில் பெட்டிகள் திருச்சி பொன்மலை ரயில்வே பணிமனையில் தயாரிக்கப்பட்டவையாகும். அயோத்தி வழக்கில் மத்தியஸ்தர்கள் மூலம் சமரச தீர்வு காண உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அயோத்தியாவில் உள்ள சர்ச்சைக்குரிய 2.77 ஏக்கர் நிலம் யாருக்கு சொந்தம் என்பது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
இந்நிலையில் தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகோய் தலைமையிலான 5 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி FM Ibrahim Kalifulla தலைமையிலான மத்தியஸ்தர் குழுவை நியமித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த குழுவில் வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர், மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் பைசாபாத்தில் மத்தியஸ்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த குழு அடுத்த 8 வாரங்களுக்குள் மத்தியஸ்தர் பணியை முடித்து அதன் அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அரசியல் சாசன அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இந்த மத்தியஸ்த பணியில் அவசியம் ஏற்பட்டால் மேலும் பல உறுப்பினர்களை இந்த குழு நியமித்துக் கொள்ளலாம் என்றும் இந்த தகவலை உச்சநீதிமன்றத்தில் அறிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கடந்த 2010ஆம் ஆண்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி 2.77 ஏக்கர் நிலத்தை சன்னி வக்ஃப் வாரியம், நிர்மோகி அஹாரா மற்றும் ராம் லல்லா ஆகிய 3 பிரிவினர் சமமாக பிரித்துக் கொள்ள வேண்டும் என்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே மத்தியஸ்தர் குழுவில் இடம்பெற்றுள்ள மூத்த வழக்கறிஞர் ஸ்ரீராம் பஞ்சு சென்னையில் வெளியிட்ட அறிக்கையில் தமக்கு அளிக்கப்பட்டிருப்பது மிகவும் சிக்கலான பொறுப்பு என்றும் அதனை தம்மால் இயன்ற அளவுக்கு சிறப்பான முறையில் நிறைவேற்ற இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம்.
சென்னை பாலக்காடு இடையேயான விரைவு ரயில் மொரப்பூர் ரயில் நிலையத்தில் நின்று செல்வதற்கும் பெங்களூரு எர்ணாகுளம் இடையேயான ரயில் பாலக்கோட்டில் நின்று செல்வதற்கும் மத்திய ரயில்வே அமைச்சர் பியூஷ் கோயல் உத்தரவிட்டுள்ளதாக மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் KP Anbazhagan தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கோரிக்கையை தாம் மத்திய அமைச்சரிடம் அளித்ததாகவும் உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் இரவு நேரங்களில் தர்மபுரியிலிருந்து அரூர் செல்வதற்கு போதிய பேருந்து வசதியை மாநில அரசு ஏற்படுத்தி தரும் என்றும் கூறினார். அதிமுக கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகள் குறித்த இறுதி முடிவு ஓரிரு நாட்களில் முடிவாகும் என்று அமைச்சர் கூறினார். மதுரை ரயில் நிலையத்தில் கட்டி முடிக்கப்பட்ட நடைமேம்பாலம், மின்தூக்கி வசதி, மாற்றியமைக்கப்பட்ட நுழைவு பகுதி, பயணிகளுக்கான ஓய்வறை உள்ளிட்ட வசதிகளை மாநில கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு, நாடாளுமன்ற உறுப்பினர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் நடராஜன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த செல்லூர் ராஜு, பயணிகளின் வசதிக்காக பல்வேறு மேம்பாட்டு திட்டங்களை நிறைவேற்றியுள்ள பிரதமர் மற்றும் ரயில்வே அமைச்சருக்கு தமிழக அரசின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டார். மதுரை ரயில் நிலையத்தில் முதல் கட்டமாக மேம்பாட்டு திட்டங்களுக்கு 10 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், மேலும் 7 கோடி ரூபாய் செலவிடப்பட உள்ளதாக குறிப்பிட்டார். சென்னை தாம்பரம் நாகர்கோயில் இடையிலான அந்தியோதயா விரைவு ரயில் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் நின்று செல்ல மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் உத்தரவிட்டதை தொடர்ந்து நேற்று முதல் முறையாக கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் இந்த ரயில் நிறுத்தப்பட்டு பின்னர் புறப்பட்டது. அப்போது மாநில அமைச்சர் கடம்பூர் ராஜு பயணிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கோவில்பட்டியில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அறிவியல் பூங்கா அமைக்கப்பட இருப்பதாகவும் விரைவில் இதற்கான பணிகள் தொடங்கும் என்றும் கூறினார்.
நாடாளுமன்ற தேர்தல் குறித்த அறிவிப்பை தேர்தல் ஆணையம் இன்னமும் அறிவிக்கவில்லை என்றும், நாட்டின் தூண்களாக இருக்கும் அமைப்புகளின் மாண்புகள் அண்மை காலமாக சிதைக்கப்பட்டு வருவதாகவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி குறை கூறியிருக்கிறார். கோவையில் நேற்று கட்சியின் மண்டல மக்கள் கோரிக்கை மாநாட்டிற்கிடையே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு கடந்த 5 ஆண்டுகளில் வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை என்று குறிப்பிட்டார். புல்வாமா பயங்கரவாத தாக்குதல், அதனைத் தொடர்ந்து விமானப்படை நடத்திய தாக்குதல் போன்ற சம்பவங்கள் பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியிருப்பதாகவும் அவர் கூறினார். சேலம் மாவட்டம் கொளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட திம்மம்பதி கிராமத்தில் வீடுகள் மற்றும் பள்ளிக்கூடத்திற்கு முதற்கட்டமாக 6 கிலோமீட்டர் தொலைவிற்கு உயர் மின்னழுத்த பாதை மின்மாற்றி இணைப்பு வழங்கப்பட்டது. இதை அடுத்து அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். மலைப்பகுதி கிராமமான இங்கு 3000த்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமங்களுக்கு மின் வசதி இல்லாமல் இருந்த நிலையில் தற்போது மின் வசதி கிடைத்திருப்பது அப்பகுதி மக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இந்த மின் வசதி பணிகளை மேட்டூர் மின் பகிர்மான வட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் செம்மலை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்வாரிய அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 5 வயதிற்குட்பட்ட போலியோ நோய் தடுப்பு சொட்டு மருந்து வழங்குவதற்காக விரிவான ஏற்பாடுகளை மாநகராட்சி செய்துள்ளது. நாடு முழுவதும் நாளை போலியோ சொட்டு மருந்து முகாம் நடைபெறவுள்ளது. சென்னை மாநகரில் சுமார் 7,13,000 குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்க ஏதுவாக 1644 மையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக மாநகராட்சி ஆணையர் ஜி பிரகாஷ் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே போலியோ சொட்டு மருந்து கொடுத்திருந்தாலும் நாளைய முகாமில் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு மீண்டும் சொட்டு மருந்து போட்டுக் கொள்ள வேண்டும் என ஆணையர் வெளியிட்ட அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார். பொள்ளாச்சி கிணத்துக்கடவு ரயில் நிலையங்களில் மேம்படுத்தப்பட்ட குளிர்சாதன அறையை தமிழக சட்டமன்ற துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் திறந்து வைத்தார். பாலக்காடு கோட்டத்திற்குட்பட்ட ரயில் நிலையங்களில் பயணிகளின் வசதிக்காக இந்த காத்திருப்பு அறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம், மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓய்வறை மற்றும் கழிவறைகளையும் அவர் திறந்து வைத்தார். அப்போது பேசிய அவர், பொள்ளாச்சி போத்தனூர் இடையேயான ரயில் பாதையை மின்வழி தடமாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை ரயில்வே துறை அமைச்சரிடம் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய அரசு தெரிவித்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே அடுத்த மாதமும் மே மற்றும் ஜூன் மாதங்களில் பல்வேறு நாட்களில் சிறப்பு ரயில்களை இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி அடுத்த மாதம் 6, 13, 20, 27 ஆகிய தேதிகளிலும், மே மாதத்தில் 4, 11, 18, 25 தேதிகளிலும், ஜூன் மாதம் 1, 8, 15, 22 மற்றும் 29 ஆகிய தேதிகளிலும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. எர்ணாகுளத்தில் காலை 10:15 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் அடுத்த நாள் அதிகாலை 4:45 மணிக்கு வேளாங்கண்ணியை அடையும். இதேபோல் எர்ணாகுளத்தில் இருந்து புறப்படும் நாட்களுக்கு அடுத்த நாட்களில் வேளாங்கண்ணியில் இருந்து மாலை 6:50 மணிக்கு புறப்படும் இந்த ரயில் அதற்கு அடுத்த நாள் நண்பகல் 12:30 மணிக்கு எர்ணாகுளத்தை சென்றடையும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இந்த ரயிலுக்கான முன்பதிவு இன்று தொடங்குகிறது.
மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகமும் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையமும் இணைந்து மகாத்மா காந்தியின் 150வது பிறந்த நாளை முன்னிட்டு வரும் 13ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை சிற்பக்கலை மற்றும் ஓவிய கண்காட்சியை நடத்த உள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சிற்பக்கலைகள் மற்றும் ஓவியக் கலைஞர்கள் தங்களின் படைப்புகளை காட்சிப்படுத்த உள்ளனர். மாணவ மாணவிகள் மற்றும் சிற்பக்கல்லூரி மாணவர்கள் இந்த கண்காட்சியை பார்வையிட உள்ளனர். அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. மத்திய ரசாயனம் மற்றும் உரத்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய மருந்து விலை நிர்ணய ஆணையம் புற்றுநோய்க்கான 390 மருந்து பொருட்களின் விலையை 87% வரை குறைத்துள்ளது. இந்த விலை குறைப்பு உடனடியாக அமலுக்கு வந்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கடந்த மாதம் 27ஆம் தேதி புற்றுநோய்க்கான மேலும் 42 மருந்துகளின் விலையை 30% வரை இந்த ஆணையம் குறைத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த விலை மாற்றம் குறித்த தகவல்கள் மருந்து உற்பத்தியாளர்களுக்கும் மருத்துவமனைகளுக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பத்காம் மாவட்டத்தில் காசிபோரா என்ற இடத்தில் உள்ள வீட்டில் இருந்த ராணுவ வீரர் ஒருவரை தீவிரவாதிகள் நேற்று கடத்தி சென்று விட்டனர். சம்பவம் பற்றி தகவல் அறிந்த பாதுகாப்பு படையினர் அந்த இடத்திற்கு விரைந்து சென்றுள்ளனர். இதேபோல் கடந்த ஆண்டு புல்வாமா மாவட்டத்தில் இருந்து ராணுவ வீரர் கடத்தி செல்லப்பட்டார். தற்போது கடத்தப்பட்ட ராணுவ வீரரை மீட்கும் பணியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர்.
அடுத்து வருவது உலக செய்திகள். வடகொரியாவுடன் பேச்சுவார்த்தையை தொடர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தயாராக உள்ளதாக அந்நாட்டு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு இரு நாட்டு அதிபர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து வடகொரியா தனது ராக்கெட் சோதனை தளத்தை அகற்ற சம்மதம் தெரிவித்திருந்தது. இதனிடையே அதிரடியாக சில நாட்களுக்கு முன்பு வடகொரியா மீண்டும் ராக்கெட் சோதனை தளத்தை புனரமைத்த நிலையில் ஜான் போல்டன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இத்தகைய செயலில் ஈடுபடுமானால் புதிய தடைகளை அமல்படுத்தவும் அமெரிக்கா தயங்காது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பின்லாந்து நாட்டில் சமூக நலன் மற்றும் சுகாதார சீர்திருத்த மசோதாவை நிறைவேற்ற முடியாத காரணத்தால் அந்நாட்டின் பிரதமர் ஜூஹா சிபில்லா தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற சிபில்லா தலைமையிலான கூட்டணி அரசு முதியோருக்கான மருத்துவ வசதிகளை அதிகரிக்கவும் மருத்துவத்துறையில் தனியார் நிறுவனங்களின் பங்களிப்பை அதிகரிக்கவும் சுகாதார சீர்திருத்தங்களுக்கான மசோதாவை கொண்டு வந்தது. இம்மசோதாவை நிறைவேற்ற கூட்டணி கட்சிகள் ஒப்புக்கொள்ளாததால் பதவி விலகுவதாக தெரிவித்தார். பின்லாந்து நாடாளுமன்ற தேர்தல் அடுத்த மாதம் 13ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பிரதமர் பதவி விலகி இருப்பது குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானிலிருந்து செயல்படும் தீவிரவாதிகளால் ஆப்கான் நாட்டின் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்படுவதுடன் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றமும் அதிகரித்துள்ளதாக அமெரிக்க கமாண்டர் ஜெனரல் ஜோசப் ஓட்டல் தெரிவித்துள்ளார். தெற்காசிய மண்டலத்தில் அமைதியை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடும் சக்திகளுக்கு எதிராக அனைத்து நாடுகளும் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அமைதி நடவடிக்கைகளுக்கு எதிராக செயல்படும் தாலிபான் தலைவர்களின் மீது பாகிஸ்தான் அரசு எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என்றும் பாகிஸ்தானுக்கு சீனா அளித்து வரும் ஆதரவே இதற்கு காரணம் என்றும் அவர் மேலும் கூறினார். இனி வருவது விளையாட்டுச் செய்திகள். இந்திய அணிக்கு எதிரான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 32 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ராஞ்சியில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதையடுத்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 313 ரன் எடுத்தது. தொடக்க வீரர்கள் ஆரோன் பிஞ்ச், உஸ்மான் கவாஜா ஆகியோர் சிறப்பாக விளையாடி முதல் விக்கெட்டுக்கு 193 ரன் சேர்த்தனர். அதிகபட்சமாக ஆரோன் பிஞ்ச் 93 ரன்னும், உஸ்மான் கவாஜா 104 ரன்னும், மேக்ஸ்வெல் 47 ரன்னும் எடுத்தனர். இந்திய பந்து வீச்சாளர்கள் குல்தீப் யாதவ் 3 விக்கெட்டுகளையும் முகமது ஷமி 1 விக்கெட்டையும் வீழ்த்தினார். பின்னர் 314 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி 48.2 ஓவரில் 281 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக இந்திய அணி கேப்டன் விராட் கோலி 123 ரன் எடுத்தார். ஆஸ்திரேலிய அணியின் பந்து வீச்சாளர்கள் கமின்ஸ், ரிச்சர்ட்சன், சம்பா ஆகியோர் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினார்கள். 5 போட்டிகளை கொண்ட இத்தொடரில் 2-1 என்ற ஆட்டக்கணக்கில் இந்தியா முன்னிலை வகிக்கிறது. நான்காவது போட்டி நாளை சண்டிகரில் நடைபெறவுள்ளது. புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினருக்கு உதவும் வகையில் நேற்று நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் ஆட்டத்தின் ஊதியத்தை தேசிய பாதுகாப்பு நிதிக்கு வழங்குவதாக இந்திய கிரிக்கெட் வீரர்கள் தெரிவித்தனர். ராஞ்சியில் நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வீரர்கள் ஃபீல்டிங்கின் போது ராணுவத்தினர் அணியும் தொப்பியை அணிந்து தங்களின் மரியாதையை செலுத்தினர். ராணுவத்தில் கௌரவ லெப்டினன்ட் கர்னல் பதவி வகிக்கும் தோனி சக வீரர்களுக்கு தொப்பியை வழங்கினார்.
இங்கிலாந்தில் நடைபெற்ற ஆல் இங்கிலாந்து பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் சாய்னா நேவால் தோல்வியை தழுவினார். நேற்று நடைபெற்ற காலிறுதி சுற்றில் தாய்வான் நாட்டின் தாய் சூ இங்கிடம் 15-21, 19-21 என்ற நேர்செட் கணக்கில் தோல்வியடைந்தார். முன்னணி வீராங்கனையான PV சிந்து அந்த போட்டியில் முதல் சுற்று ஆட்டத்திலேயே வெளியேறியது குறிப்பிடத்தக்கது. ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி சுற்றில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் ஜப்பான் வீரர் மொமோட்டாவிடம் 21-12, 21-16 என்ற செட் கணக்கில் தோல்வியடைந்து வெளியேறினார். இனி வருவது வானிலை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதே வானிலை அடுத்த 3 நாட்களுக்கு தொடரும் என்றும் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், தருமபுரி, நாமக்கல், சேலம், கரூர், திண்டுக்கல், திருச்சி, மதுரை, ஈரோடு, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 முதல் 3 டிகிரி வரை குறையக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸாகவும் இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இனி உலகின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளின் தொகுப்பு.
மெக்சிகோவில் நடைபெற்ற அதிவேக கார்பந்தய போட்டியில் பெல்ஜியம் வீரர் நியூவெல்லி வெற்றி பெற்றார். மெக்சிகோவில் லியோன் நகர பகுதியில் 2019ஆம் ஆண்டிற்கான கார்பந்தய போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் பன்னாட்டு வீரர்கள் பங்கேற்று மின்னல் வேகத்தில் கார்களை புழுதி பறக்க ஓட்டிச் சென்றனர். இதில் உலகின் சிறந்த கார்பந்தய வீரரான எஸ்டோனியா நாட்டின் ஓட்டானக் முதலிடத்திற்கு முன்னேறிக் கொண்டிருந்த போது காரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப தடை காரணமாக போட்டியிலிருந்து பாதியிலேயே விலகினார். இதனால் இரண்டாம் இடம் பிடித்த பெல்ஜியம் வீரரான நியூவெல்லி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார்.
தாய்லாந்து நாட்டின் பட்டாயாவில் நடைபெற்ற மூன்றாம் பாலினத்திற்கான சர்வதேச அழகி போட்டியில் அமெரிக்காவின் ஜாசல் பார்பி ராயல் பட்டம் வென்றுள்ளார். தாய்லாந்து மற்றும் சீனாவைச் சேர்ந்த அழகிகள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தை பிடித்தனர். உலகிலேயே மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த விழாவில் உலகெங்கிலும் இருந்து மூன்றாம் பாலினத்தினர் கலந்து கொள்கின்றனர். இவர்கள் தங்களின் திறமைகளையும் எண்ணங்களையும் பிரதிபலிக்கும் நிகழ்ச்சியாக இது நடத்தப்படுகிறது.
தொடர்வது பத்திரிகை செய்திகள். தமிழகத்தில் 3, 4, 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் வரும் கல்வி ஆண்டு முதல் அமல்படுத்தப்படும் என மாநில அமைச்சர் செங்கோட்டையன் தகவல். தினத்தந்தி. உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டால் மருத்துவ நிபுணர்கள் குழுவை அமைக்க தயாராக இருப்பதாக மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் மரணம் தொடர்பாக விசாரித்து வரும் நீதிபதி ஏ. ஆறுமுகசாமி ஆணையம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வாதம். தினமணி. ராஜஸ்தான் மாநிலத்தில் இந்திய விமானப்படையைச் சேர்ந்த MiG-21 ரக போர் விமானம் பறவை மோதியதால் விபத்துக்குள்ளானது. விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். தினமலர். கூடலூர் பென்னிக்விக் மணிமண்டபம் அருகே வனப்பகுதியில் பயங்கர காட்டுத்தீ. அரிய வகை மூலிகை செடிகள் எரிந்து சேதம். தினகரன். ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னேற்ற திட்ட நல்லெண்ண தூதராக அமெரிக்காவில் வாழும் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட பத்மா லட்சுமி நியமனம். தீக்கதிர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாமண்டூர் அருகே 2000 ஏக்கரில் 4500 கோடி ரூபாய் செலவில் புதிய விமான நிலையம் அமைக்க இந்திய விமான நிலைய ஆணையம் பரிசீலனை. தி ஹிந்து தமிழ். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி இன்று நொய்டா பயணம். மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைப்பதுடன் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். வரும் 2022ஆம் ஆண்டிற்குள் வீடு இல்லாத அனைவருக்கும் வீடு வழங்க மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு.
பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் பெண்களுக்கு நாரி சக்தி புரஸ்கார் விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். ஜனநாயகம் மற்றும் இந்தியாவின் நீடித்த வளர்ச்சிக்கு பங்களித்தமைக்காக குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவிற்கு கௌரவ டாக்டர் பட்டம் கோஸ்டாரிகா பல்கலைக்கழகம் வழங்கியது. புல்வாமா தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்தினருக்கு உதவும் வகையில் இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டிக்கான ஊதியத்தை தேசிய பாதுகாப்பு நிதிக்கு வழங்கினர் இந்திய கிரிக்கெட் அணியினர். பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan @DD News Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் நண்பகல் 12 மணிக்கு. வணக்கம்.